வணக்கம் நண்பர்களே, மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சோழ பேரரசின் சிங்கத்தாயார் குந்தவை தேவி, பேரரசை வழி நடத்திய மறைந்த சக்தி. வரலாறு சொல்லுகிறது, சில பேரரசுகள் வாள் கொண்டு வெற்றி பெற்றன. ஆனால் சில பேரரசுகள் அறிவால், தாய்மையின் பாசத்தால், பெண்மையின் வலிமையால் உயர்ந்தன. அப்படி ஒரு பேரரசை கையில் பிடித்த பெண் அவர்தான் குந்தவை தேவி. கிபி தொள்ளாயிரத்தி எழுபதில் சோழ அரசின் மிக பொற்காலத்தில் பிறந்தாள் குந்தவை. அவரது தந்தை அருமை மன்னன் பராந்தக சுந்தர சோழன், தாயார் வானமாதேவி, சகோதரர்கள் ஆதித்ய கரிகாலன் மற்றும் இளம் இளவரசன் அருள்மொழிவர்மன், அதாவது நம்முடைய ராஜராஜ சோழன். சிறு வயதிலிருந்தே குந்தவை அரசியல், இலக்கியம், தத்துவம், மருத்துவம் என பல துறைகளில் அறிவு வளர்த்து கொண்டாள். அவள் சுந்தர சோழரின் மனத்துக்கு பிரிய மகள். அவரின் புத்தி கூர்மை சோழ அரண்மனையில் அனைவரையும் கவர்ந்தது. மகளாக பிறந்தாள், ஆனால் சோழ சிம்மாசனத்தின் மூளையானாள் என்று சொல்லப்படும் அளவுக்கு ஆளுமை கொண்டவள் குந்தவை. சோழ அரசில் ஏற்பட்ட அரசியல் குழப்பங்களில் கூட குந்தவை தன் அறிவால் நிலைநாட்டினாள். அவருடைய பெரிய அண்ணன் ஆதித்ய கரிகாலன் கொல்லப்பட்ட பொழுது அரசின் மீது மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டது. மக்கள் மத்தியில் குழப்பம், அரச குடும்பத்தில் பயம். ஆதித்ய கரிகாலன் கொல்லப்பட்ட போது அந்த நேரத்தில் அனைவரும் கவலைப்பட்ட பொழுது குந்தவைதான் தன் தந்தை சுந்தர சோழனை அமைதிப்படுத்தி இளம் தந்தி அருள்மொழிவர்மனை பாதுகாக்க வழி செய்தாள். அரசை காப்பது வாளால் மட்டுமல்ல, அறிவால் கூட முடியும் என்ற அவளின் சொல்லே அரசியல் கோட்பாடாக மாறியது. குந்தவை பாண்டிய வம்சத்தின் இளவரசனான வானதீவனுடன் பின்னர் மாலவன் குலத்தோடு சேர்த்து பேசப்படும் மணம் முடித்தாள் என பல வரலாற்றாசிரியர்கள் கூறுகிறார்கள். சிலர் கூறுவது அவர் திருமணம் ஆனாலும் சோழ நாட்டை விட்டு போகவில்லை. தன் தம்பி ராஜராஜனை அரசியல் ரீதியில் வழிநடத்த தான் அரண்மனையிலேயே தங்கினாள். தன் திருமண வாழ்க்கையை விட சோழ பேரரசின் நலனை மேலாக கண்டாள் குந்தவை. அவளின் மனப்பாங்கு, நான் ஒரு அரச மகள் அல்ல, நான் ஒரு அரசி. ராஜராஜ சோழனின் அரசியல் உயர்வில் குந்தவை. அருள்மொழிவர்மன் பின்னர் ராஜராஜ சோழனாக அரியணை ஏறும் வரை ஒவ்வொரு முடிவிலும் குந்தவை இருந்தாள்.
கடல் வழி வர்த்தகங்கள், நில வரி முறை, கோயில்கள் கட்டுமானம், பெண்களின் கல்வி, சமூக சட்டங்கள் எல்லாவற்றிலும் குந்தவையின் கையொப்பம் இருந்தது. சோழ வரலாற்றில் ஒரு பெண்மணி நேரடியாக அரசியலில் தலையிட்ட அரிய நிகழ்வுகளில் இதுவும் ஒன்று. ராஜராஜனுக்கு ஆலோசனைகள் வழங்கியவர் குந்தவை தேவி. அண்ணா, வெற்றி என்பது இரத்தத்தால் அல்ல, நற்பணியால் என்று அவளின் கூற்று ராஜராஜ சோழனை மக்களுக்கு பாசமுள்ள மன்னனாக மாற்றியது. கலை, கல்வி, கோயில்கள். தஞ்சை பெருவுடையார் கோயிலின் சின்னங்கள், கல்வெட்டுகள், நன்கொலைகளில் பல இடங்களில் குந்தவை பெருநாச்சியார் எனும் பெயர் பதிவாயிருக்கிறது. அவர் கல்வியை மகளிருக்கு பரப்ப முயன்றார். பெண்கள் படிக்கட்டும், அறிவுதான் பேரரசின் வேரு என்றார். தஞ்சை, காஞ்சிபுரம், திருவாரூர், நாகப்பட்டினம் போன்ற இடங்களில் பல மருத்துவ மையங்களையும் தானாக நிலையங்களையும் நிறுவியுள்ளார். கலைஞர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள் அனைவருக்கும் ஆதரவு வழங்கினார். பாட்டில், இசையில், சிற்பத்தில் குந்தவை பெயர் ஒலித்தது. உள் அரசியல் சதிகள். சோழ அரசில் எப்பொழுதும் சதி இருந்தது. பாண்டியர்கள், சேரர்கள், சிங்களர்கள் எல்லோரும் சோழருக்கு எதிரிகள். ஆனால் அதைவிட ஆபத்தானது அரண்மனைக்குள் நடந்த உள் அரசியல். பல்வேறு ராஜகுமாரிகள், குறுநிலையர்கள் இடையே நடந்த பிரச்சனைகளை சமாதானப்படுத்தியது குந்தவைதான். அவளின் ஒரு முடிவே போதும், மாளிகை அமைதியாகிவிடும். அவள் பேச்சு வாள் போல கூர்மையானது என்று கல்வெட்டுகள் சொல்கின்றன. தாய்மையின் உருவம். ராஜராஜ சோழன் மகன் ராஜேந்திர சோழனை குந்தவைதான் வளர்த்தார் என்று குறிப்பிடப்படுகிறது. அவனுக்கு அரசியல், தந்திரம், கலாச்சாரம் அனைத்தையும் கற்றுக் கொடுத்தவள் குந்தவை. ராஜேந்திர சோழன் தனது பாட்டியைப் போலவே அறிவுமிக்க ஆளுமையாக உயர்ந்தார். அவளின் வழிகாட்டுதலே சோழ பேரரசை உலக வரைபடத்தில் கொண்டு சென்றது. மறைவும் மரபும். குந்தவை தனது இறுதி காலத்திலும் தன்னுடைய நற்பணிகளை நிறுத்தவில்லை. அவள் தர்மசாலைகள், அன்னதான நிலையங்கள் என பலவற்றை நிறுவினார். கிபி ஆயிரத்தி இருபத்தி ஐந்தில் அமைதியாக தனது இறுதி சுவாசத்தை எடுத்தாள் என்று கூறப்படுகிறது. ஆனால் அவளின் பெயர் மறையவில்லை. சோழ பேரரசின் குரலாக, அறிவாக, ஆத்மாவாக குந்தவை நித்தியமானாள். தஞ்சையில் குந்தவை அருளிய கல்வெட்டுகள் இன்றும் வாழ்கின்றன. அவளின் நினைவாக பல கோயில்களில் சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. வாளை தாங்காமல் பேரரசை காத்த பெண்மணி குந்தவை தேவி. அவள் இல்லை என்றால் ராஜராஜ சோழனும் இல்லை, ராஜேந்திர சோழனும் இல்லை என்றளவு சோழ பேரரசின் சிங்கமாக திகழ்ந்தவள். அவள்தான் அந்த மறைந்த சக்தி, வரலாற்றின் நிழலுக்குள் ஒளிந்திருக்கும் ஒளி. நன்றிகள் பல.